வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துபாய் பிரேமம் அந்த இடத்தினுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தொடர்ச்சி இந்த கிறிஸ்டியை பார்த்து நீங்களும் வந்து பிரயோசனம் அடைஞ்சு கொள்ளலாம். வாங்க இப்போ நம்ம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது துபாய் ஜீபில் பூங்கா அருகே வந்து செவ்வக வடிவிலான ஒரு பிரம்மாண்ட ஒரு புகைப்பட சட்டம் போல வந்து துபாய் பிரேமம் என்று வந்து கட்டுமானம் வந்து காணப்படுகிறது. 25 கோடி வந்து திர்காம் செலவில் வந்து 492 அடி உயரமும் 305 அடி அகலமும் கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. தொலைவில் இருந்து பார்த்தால் ஒரு புகைப்பட சட்டத்திற்குள் வந்து துபாய் நகரம் உள்ளது போல வந்து தெரியுமாம். இது வந்து இரும்பு தளவாடங்கள் மற்றும் வந்து கான்கிரீட் போன்றவற்றால் வந்து முப்பரிமாண ஒரு பிரதி எடுக்கக்கூடிய முறையில் வந்து வடிவமைக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மேற்புறத்தில் வந்து தங்க நிற உலோக தகடுகளால் வந்து வேலைப்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. இதன் உட்புறம் பார்த்தீங்கன்னா மற்றது மேற்புறமும் மூடப்பட்டு ஒரு குளிரூட்டப்பட்ட ஒரு கண்ணாடிகளால் வந்து ஒரு சூழப்பட்ட ஒரு நடைமேடையும் வந்து இருபுறங்களில் வந்து லிஃப்ட் வசதியும் வந்து செய்யப்பட்டுள்ளதாம். இதன் உச்சியில் பார்த்தீங்கன்னா நின்று பார்த்தீங்கன்னா 360 டிகிரி கோணத்தில் வந்து துபாய் நகரின் அழகை வந்து ரசிக்க முடியுமாம். கடந்த ஆண்டு 2018 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வந்து திறந்து வைக்கப்பட்ட இந்த துபாய் பிரேமை வந்து ஒரு நேரத்தில் 200 பேர் வந்து பார்வையிடலாம்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் துபாய் பிரேமம் கட்டுமானம் போல உலகில் பிரம்மாண்டமான பிரேமம் எங்கும் வந்து உருவாக்கப்படவில்லைன்னு சொல்லப்படுகிறது. எனவே உலகின் மிகப்பெரிய பிரேமமாக துபாய் பிரேமம் வந்து தெரிவு செய்யப்பட்டு வந்து கின்னஸ் சாதனை பட்டியலில் வந்து இடம் பிடித்துள்ளது என்பதும் வந்து குறிப்பிடத்தக்கது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா துபாய் பிரேமம் அதனுடைய கிறிஸ்டியை நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.